ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று சுக்கிர ஜெயந்தி. சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த நாளில் இரவு பதினோரு மணிக்குள்ள நீங்க ஏற்றக்கூடிய முக்கியமான தீப வழிபாட்டு முறையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முக்கியமாக இந்த தீபத்தை நீங்க ஏற்றும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில எப்பேற்பட்ட கடன் தொல்லைகள் இருந்தாலும் தீரும், செல்வ வளம் பெருகும், சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். அது எந்த தீபம், எப்படி, எப்பொழுது ஏற்ற வேண்டும், இதை பற்றிய தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகத்துல சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதமும் சுக்கிர திசையும் அடித்தால் அவர்கள் செல்வந்தர் வாழ்க்கையை வாழ்வார்கள். அந்த வகையில தான் இன்று வெள்ளிக்கிழமை சுக்கிர ஜெயந்தி இருக்கின்றது. இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையோட இந்த சுக்கிர ஜெயந்தி வந்திருப்பது விசேஷமான ஒரு விஷயம். சுக்கிர பகவானுடைய அருளை பெறுவதற்காக இன்று இரவுக்குள்ள நீங்க இந்த தீபத்தை ஏத்தணும். இப்படி நீங்க ஏற்றும் பொழுது பண வரவுல உங்களுக்கு தடைகள் இருக்காது. சுகமான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம், வசதியான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். சுக்கிர ஹோரையில இந்த தீபத்தை நீங்க ஏத்துங்க. அந்த நேரம் என்ன அப்படின்றத நான் சொல்றேன். இப்பொழுது மிகவும் முக்கியமாக இன்றைய சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த நாள்ல, அதாவது சுக்கிர பகவானுடைய பிறந்த நாள் இன்று, அதனாலதான் இதை நம்ம சுக்கிர ஜெயந்தி அப்படின்னு சொல்றோம். அவருக்கு பிடித்த பொருட்களை நீங்க வாங்குங்க. இதற்கப்புறமா இந்த தீபத்தையும் ஏற்றுங்க, பலன்கள் அதிகமாக இருக்கும். சுக்கிர பகவானுடைய அருளை பெறுவதற்கு நீங்க வாங்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். வசதியான வாழ்க்கை வாழணும், ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும், கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கணும், மகிழ்ச்சியான வாழ்க்கை இருக்கணும், சுகமான வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னா தவறாமல் சுக்கிர பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கணும். அப்படி கிடைத்தாதான் நமக்கு வாழ்க்கையில சகலவித சம்பத்தும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, என்ன ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். பாதாம் பருப்பு சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு பொருள். அதனால இன்றைய தினம் ஆறு எண்ணிக்கையில பாதாம் பருப்பை வாங்கிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா இருக்கிறத பூஜை அறையில எடுத்து வைத்து வழிபாடு பண்ணுங்க. எந்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அடுத்தது சுக்கிர பகவானுக்கு உரிய பழம் எதுனா அது அத்தி பழம் தான். சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் அதிகம் நிறைந்த ஒரு மரம்னா அது அத்தி மரம். அத்தி பழத்தை வாங்கி நீங்க பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணீங்கன்னா இது உங்களுக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். மூன்றாவது சுக்கிர பகவானுக்கு உரிய தானியம் அப்படின்னா அது மொச்சை. வெள்ளிக்கிழமைகள்ல மொச்சையை நீங்க பயன்படுத்தும் பொழுது, வாங்கி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த பொருட்கள் இருக்கின்ற வீட்டில் சுக்கிர பகவான் வந்து தங்குவார். அடுத்தது சுக்கிர பகவானுக்கு பிடித்த மலரான வெண் தாமரை, செந்தாமரை, இதை வைத்து வழிபாடு பண்ணுங்க. வெண் தாமரை அதி விசேஷம் என வெள்ளை நிற பொருள் சுக்கிர பகவானுடைய ஒரு நிறம்னே சொல்லலாங்க.
முக்கியமா அது கிடைக்கலன்னா கவலை வேண்டாம், மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து அதை வைத்து வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி தாயார் சுக்கிர பகவானுடைய அதிபதி. அப்போ மகாலட்சுமி தாயாரின் வழிபாடும் தவறாமல் பண்ணணும். அடுத்தது ஐந்தாவது, வெள்ளை நிறத்தில் இருக்கின்ற உணவுப் பொருட்கள். அதுல முக்கியமா பால் பாயாசம், கல்கண்டு, இது எல்லாமே நீங்க செய்து வைக்கலாம். டைமண்ட் கல்கண்டு, சர்க்கரை பொங்கல் கூட நீங்க செய்து வைக்கலாங்க. பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணலாம் நெய்வேத்தியமாக. கடைசியாக சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு பொருள் பால். சுத்தமான பசும்பாலை காய்ச்சி அதுல சிறிதளவு சர்க்கரையோ கல்கண்டோ போட்டு இரண்டு ஏலக்காய் போட்டு நெய்வேத்தியமா சுவாமிக்கு தாம்பலத்துல வைங்க. இந்த சுக்கிர ஜெயந்தி அன்று சுக்கிர பகவானை மனதார நினைத்து வழிபாடு செய்யறவங்களுக்கு அவர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். ஏற்றக்கூடிய தீபம் என்னன்னு பார்த்துடலாம். பொதுவாகவே இந்த நாள்ல சுக்கிர ஹோரையில தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். அதை இரவு நேரத்துல ஏத்துங்க. இரவு நேரம் எட்டு மணிக்கு மேல ஆரம்பிங்க. ஒன்பது மணிக்குள்ள இந்த வழிபாட்டு முறையை முடிச்சுக்கோங்க. இரவு நேரம் முடியலன்னா பதினோரு மணில இருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ள தீபம் ஏற்றலாம். இந்த நேரத்தில் ஏற்ற முடியலன்னா நான் சொன்ன அந்த நேரத்தில் ஏற்றலாம். ஆக மொத்தம் இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ள இந்த தீப வழிபாட்டு முறையை நீங்க செய்திருக்கணும். ஒரு சின்ன தாம்பழ தட்டி எடுத்துக்கோங்க. அதுல சுக்கிர பகவானுக்கு உரிய தானியமான மொச்சையை வச்சுக்கோங்க, கற்கண்டு வச்சுக்கோங்க. அதற்கு மேல ஒரு அகல் விளக்கோ வெள்ளி vilakku இன்றைய தினம் பயன்படுத்துங்க. வெள்ளி அப்படின்றது சுக்கிர பகவான் ஆதிக்கம் நிறைந்த ஒரு பொருள். அதனால வெள்ளியை பயன்படுத்தினீங்கன்னா நன்மைகள் அதிகம். அதுல பசுனை ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்துங்க. முடிந்தால் தாமரை தண்டு திரி, வாழைநார் தண்டு திரி பூஜை கடைகள்ல கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா பதிவு நான் இப்ப கொடுத்துட்டேன். அதனால நீங்க இரவு நேரம் வரைக்கும் நேரம் இருக்கு. இதை வாங்கிட்டு வந்து இந்த தீபத்தை இரவு நேரத்திற்குள்ள பன்னிரெண்டு மணிக்குள்ள ஏத்துங்க. முக்கியமா இந்த சுக்கிர ஹோரையில ஏத்துங்க, எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள. இந்த தீபத்தை நீங்க ஏற்றி வைத்து விட்டு மனதார சுக்கிர பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் சுக்கிராய நமக, ஓம் சுக்கிராய நமக. இதை குறைந்தபட்சம் ஆறு முறை சொல்லுங்க. மகாலட்சுமி தாயார் வழிபாடும் இன்றைய தினம் தவறாமல் பண்ணுங்க. சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கணும், மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் பரிபூரணமா கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த தீபத்திற்கு முன்பாக உட்கார்ந்து உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை இன்றைய தினம் நீங்க அவரிடம் வைத்திடலாம். இதன் மூலமாக உங்க குடும்பத்துல பணப்புழக்கம் ஏற்படும், செல்வ வளம் பெருகும், வருமானம் அதிகரிக்கும், வேலைக்கு போகாதவங்க வேலைக்கு போவீங்க, பணத்தடைகள் நீங்கும். இது எல்லாமே செய்துட்டு உங்களுடைய உழைப்பையும் முயற்சியும் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும் பொழுது பலன்கள் மிகுதியாக இருக்கும். அதுதான் இதுல விசேஷம். மிகுதியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க பெறும். நீங்களும் செல்வந்தர் வாழ்க்கையை வாழலாம். வாழ்க வளமுடன். மறுநாள் இந்த கல்கண்டையும் மொச்சையும் எடுத்து காக்கை குருவிகளுக்கு உணவாக வச்சிருங்க. மொச்சையை வேக வைத்தோ இல்லை ஊற வைத்தோ நீங்க குருவிகளுக்கு வைங்க. கல்கண்டை அப்படியே வச்சிருங்க. இது உங்களுடைய கர்ம வினைகளின் தாக்கத்தை குறைக்கும், செல்வ வளத்தை அதிகப்படுத்தும், குடும்பத்தில் சண்டைகளையும் தீர்க்கும். வாழ்க வளமுடன். ஓம் சுக்கிராய நமக. இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க.
சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.